மாடு இப்போ நாங்கள் இருபத்தி இருபத்தஞ்சு சொன்னாரு, இருபத்தாறு சொல்லி இருபத்தஞ்சு சொன்னாரு. நாங்கள் இருபது கேட்டோம், பதினெட்டு கேட்டு பத்தொன்பது கேட்டு இருபது கேட்டோம்.
ஆ பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
பால் ரெண்டு வேளையும் அவர் ஆறு லிட்டர் இருக்குங்காரு,
இருக்கும்.
அஞ்சு லிட்டர் வச்சுக்கிட வேண்டியதான்.
எத்தனாவது ஈத்து?
நேற்று மூணாயிரத்து.
எந்த ஊருக்கு போகுது?
இது வந்தா
சின்னமனாங்குடி இருக்கு.
அப்படியா?
திசைவேலை பக்கம் பேக்கோலம் பேக்கோலம்
வேக்குளம் சின்னமனாங்குடி.
ஓகே. கருப்பு வெள்ளை வாங்கியிருக்கீங்களா? உங்க ஏரியா வெயிலாலாம் இருக்கும் அங்க நல்லா.
இது நம்ம தோட்டத்துல
தோட்டத்துல போட்டு இது பண்ணுங்க.
இந்த மாடு எப்படி அண்ணாச்சி மனசுக்கு பிடிச்சி அவங்க சொல்லுங்க.
அவள் மனசு பிடிச்சுன்னா பால்
மனசு, ஆமா, மனசு பிடிச்சுதான் வாங்கியிருக்கு.
இவ்வளவு மாடு வந்திருக்கலாம், இவ்வளவு மாடு வந்திருக்கலாம், இதையா செலக்ட் பண்ணீங்க? இல்ல என்ன ஸ்பெஷல் இருக்கு அதுக்கு?
இந்த இந்த கலர்ல நம்மகிட்ட மாடு இல்ல,
ஆ
பூரா புள்ள பசுவா செவலையா.
நம்மள செவல பாடு தான் கிடக்கு. அதனால இதை வாங்கியிருக்கோம்.
ஒண்ணு வாங்கிட்டு போலான்னு இருக்கேன். இது பருவட்டு மாடா மீடியம் சைஸா?
இது மீடியம் சைஸ் தான்.
எத்தனை லிட்டர்? ஆறு லிட்டரா ஒரு நேரத்துக்கு?
ஆறு லிட்டர் சொல்றாங்க.
ஒரு நாளைக்கு
ஒரு நாளைக்கு ஆறு சொல்றாங்க. நாலு இருந்தாலும் போதும்.
இருபதாயிரத்துக்கு அவ்வளவுதான் வரும்.
ஆமா, அவ்வளவுதான்.
என்னண்ணாஜி? சரி சரி, ரொம்ப நன்றி.
சரி.
வாங்கிட்டு போறீங்களா? வேண்டாமா? வேண்டாம் வேண்டாம். நார்கள் போகுது. கன்னியாகுமரி வாங்கிட்டு போறாங்க. எல்லாம் கருப்பு வெள்ளை. இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபா அந்த ரேஞ்சு இருக்கும். அவ்வளவுதான். இருபத்தி ஏழாயிரம் சொல்றாங்க இந்த மாடு. ஓய் ஓய் ஓய், இந்த மாடு இருபத்தி ஏழாயிரம் இந்த மாட்டோட விலை. சரி வாங்க உள்ள போ. அப்படியே ஐயா அண்ணா எப்படி இருக்கு இன்னைக்கு சண்டை?
இன்னைக்கு சந்தம் கம்முன்னு நடக்க, ஒன்னும் விறுவிறுப்பு இல்லையே.
அப்படியா? என்ன காரணம்? எலெக்ஷன் வர்றதுனாலயா?
எலெக்ஷன் வரோம், பணம் பணம் பத்தாடை,
வாய் பக்கத்து வாய் பக்கத்துல வச்சிருக்கா? ஆ ஆ ஆ
பணம் பணம் கொண்டு போக விட மாட்டாங்கல்ல.
எலெக்ஷன் வர்றதுனாலனா
எலெக்ஷன் நேரத்துல பணம் அதிகம் கொண்டு வந்தா பிடிக்காங்க. ஆளு மாட்டங்கள் கம்மி,
அதனால வரத்து குறைவா?
மாடுகள் மாடுகள் நல்லா வரத்து வருது, இறக்கமெல்லாம் இறங்குது மாடுகள்.
இதா? ஆ
ரூபா பட்டோடனால பிரச்சனை,
அப்ப வாங்குறவங்களுக்கு லாபம்.
வாங்குறவங்களுக்கு தான் லாபம்.
கொண்டு வரவங்களுக்கு லாபம் கிடையாது.
இது எவ்வளவு? அப்படியா? இது எவ்வளவு ஆச்சு இந்த மாடு?
இந்த மாடு இருபத்தி அஞ்சு ரூபா என்ன? இருபத்தி அஞ்சு.
இருபத்தி அஞ்சு. பால் எவ்வளவு? எத்தனாவது ஈத்து?
பால் நாலு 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 மூணு ஏழு லிட்டர் இருக்கு.
ஏழு இருக்கு.
ஆமா, மூணாவது ஈத்து மாடு.
வயசு? ஆ, மாடு வெத்து மாடா சென மாடா?
மூணாவது ஈத்து மாடு. பால் மாடு.
பால் மாடு.
பால் மாடு தான்.
ஆ, பால் மாடுனா இறக்கணுங்களா? பாலை இறக்கணுங்களா?
அழகா கொணம் எங்கே வச்சு விச்சுனாலும் இறக்கும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எத்தனை ரூபா வேண்டாம் இந்த மாடுக்கு, பிரி இந்த மாடு.
அப்படியா? எத்தனை ரூபா தரண்டாமா?
எத்தனை ரூபா வேண்டாம், அது பிரியா கொடுத்ததுதான்.
சரி, அதெல்லாம் எவ்வளவு அண்ணாச்சி விலை?
அது மாடு இரு இருபத்தி ரெண்டு சொன்னது.
ம்,
கிடேரி மாடு தலையத்து.
எத்தனை கொண்டு வந்தீங்க? ரெண்டு தானா?
ஏழை பத்தனை கொண்டு வந்தேன்.
அதெல்லாம் உங்களுக்கு உள்ளதுடா.
இதெல்லாம் நம்மளுக்குள்ளதான்.
ஆ, எத்தனை வித்துச்சு இன்னைக்கு?
ரெண்டு நாலண்ணா வந்துருக்கு,
ஏதோ பரவாயில்ல.
ஆறண்ணா நிக்கி.
ஆ ஆ ஆ
வியாபாரங்களும் சுமாரா தான் இருக்கு, ஒன்றும் விருப்பம் இல்லை.
ம் ம் சரி சரி. இல்லை சரி. எந்த ஊர் வியாபாரி நீங்க?
ஆ எனக்கா நெல் கடைஞ்சல் பக்கம் கூடலூர்,
எந்த ஊர் வியாபாரி? ஓகே. எந்த மாவட்டம்?
தென்காசி மாவட்டம்.
தென்காசி மாவட்டம்.
ஆமா.
ஓகே. ஆனா விலை எப்படி எல்லாம் சொல்லலாமா?
ஆ சொல்லலாம்.
அப்படியா?
சரி
எத்தனை கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
ஆ எங்களுக்கு ஆலங்குளம் பக்கம் புதுப்பட்டி.
ஆ, புதுப்பட்டி.
ஆமா, கண்ணுட்டி பன்னெண்டு ரூபா சொன்னேன், எட்டு ரூபாய்க்கு கேட்டாங்க.
கண்ணுக்குட்டியா? ஆ, கிடாரி கண்ணுக்குட்டி.
ஆமா, பொட்டை கண்ணுட்டி.
ஆ, எத்தனை மாசம் கண்ணுக்குட்டி இது?
இது ஒரு அஞ்சு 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 ஆறு மாசம்.
ஒரு வயசு இருக்குமா? ஆறு மாசம் கண்ணுக்குட்டி தான்.
ஆமா, ஆறு மாசம் கண்ணுட்டி. நான் வியாபாரம் தானே, வாங்கிட்டு தானே வரேன்.
கண்ணுக்குட்டி. ஆ, அப்படியா? இதோட தாயோட சிறப்பு, தாய் பால் எப்படி?
என்ன இருக்குல்ல அந்த.
ஓ, இதான் தாயா?
ஆமா ஆமா ஆமா.
மாடும் கண்ணுக்குட்டி எவ்வளவு ஆனா அப்போ? சேர்த்து இருபத்தி ஏழு.
இருபத்தி ஏழு சொல்லுங்க. ஆமா,
மாடு எவ்வளவு விலை? கண்ணுக்குட்டி எவ்வளவு விலை?
மாடு பதினஞ்சு.
அது ஒரு இருபது, இது ஒரு ஏழுண்ணா.
ஆமா. ஆ
பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
பால் ஒன்றரை லிட்டர் இருக்கு.
ஒன்றரை லிட்டரு.
ஆமா, கண்ணுட்டி குடிச்சிச்சு.
ஓஹோ,
கண்ணுட்டி குடிச்சிட்டுனால மடி தெரியல.
இது கிடையாது.
ஆ கண்ணுட்டி குடிச்சு.
அப்படியா?
ஆமா,
சரி, அந்த மாட்டோட சிறப்புகள் சொல்லுங்க. நான் வாங்கிட்டு போனா எப்படி அவங்களுக்கு பிரயோஜனப்படும்?
நம்ம வந்து வாங்கிட்டு தானே வர்றது, வியாபாரம் தானே. பால் ஒண்ணு ஒன்றரை இருக்கு.
எப்படி குணத்துக்கெல்லாம் எப்படி இருக்கு?
அதான் அதெல்லாம் பால் கையெல்லாம் தட்டாது, கறந்து பார்த்தா தட்டாது.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா ஆமா, அதெல்லாம் அருமையா தரோம். சின்ன பிள்ளை கூட கறக்கலாம்.
வெயிலுக்கெல்லாம் நம்ம ஏரியா வெயில் கிளைமேட்டு.
ஆ அதெல்லாம் பழக்கம், வெயிலுக்கெல்லாம் பழக்கம்.
சுழி கிளிலாம் எப்படி இருக்கு?
சூடியெல்லாம் கிடையாதுங்க, சூடியெல்லாம் கிடையாது. ஒரு ஒரு சூடியெல்லாம் பார்த்தா வாங்கிக்கலாம்.
சுழியெல்லாம் பார்த்து தான் வாங்கியிருக்கேன். செவல கலர் பிடிச்சவங்களுக்கு இது சூப்பரா இருக்கும்னா.
ஆமா ஆமா ஆமா, எனக்கு எந்த கலர்னாலும் ஓகே. ஆனா சிலவங்களுக்கு கலர் அந்தந்த கலர் இதுதான் மேட்ச் ஆகும்.
சரி சரி. இது வாங்கிட்டு போறீங்களா விற்க வச்சிருக்கீங்களா?
வியாபாரத்துக்கு தான், வியாபாரத்துக்கு. ஆமா ஆமா, இப்போதான் புதுசா ஒரு மாசம்
வியாபாரத்தான் வச்சிருக்கேன். எத்தனை கொண்டு வந்து எத்தனை வித்துச்சு இன்னைக்கு?
மூணு ரெண்டு கொண்டாந்து ரெண்டு போகல இருக்கு, கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
அப்படியே நிக்குதா?
ஆமா ஆமா,
தென்காசி மாவட்ட சந்தை எப்படி இருக்கு? மேலப்பாளையம் சந்தை எப்படி இருக்கு?
பரவாயில்ல, எல்லா பக்கமும் நல்லா தான் இருக்கு. இன்னைக்கு கொஞ்சம் இது இல்லாம இருக்கு, இன்னைக்கு கொஞ்சம் டல்லு தான் வியாபாரம்.
இன்னைக்கு கொஞ்சம் டல்லு தானே.
அப்ப விற்கிறவங்க வாங்குறவங்க தான் லாபமா?
போன போன ட்ரிப்லாம் வந்தேன், போன ட்ரிப்பு வந்தேன், நான் வர்றதுக்குள்ள வித்துட்டு போயிட்டு வந்த உடனே ஸ்பீடாக போயிட்டேன்.
ஓ, காலையில வித்துட்டு போயிட்டு நீங்க லேட்டா வந்தீங்களா போதும்.
இப்போ ஆமா, இப்பவும் காலையில வந்துட்டு கேட்க இல்லை.
சரி,
ஆ கரெக்டா ஒன்பதாயிரம் ரெண்டு ஆ இருக்கு. இது ஒன்பதாயிரம் ரூபா கணக்கு.
இது எவ்வளோ அண்ணாச்சி கருப்பு உள்ள கண்ணுக்குட்டி?
கருப்பு வந்து ஒன்பதாயிரம்.
ஒன்பதாயிரம் சொல்லுது.
ஆமா ஆமா, இல்லை அவளுக்கு பேரும் எட்டு ரூபா தந்தாலும் கொடுத்துடலாம்.
எவ்வளோனா முடியும்? போயிருவேண்ணா லாரி கண்ணுக்குட்டினா.
ஆமா ஆமா
இது எப்படி நல்ல சைஸ் பெருசு பெரிய சைஸா?
ஆமா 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 ஆமா, பெரிய சைஸ் சிந்து மாடுகள்
ஆஹா, இதெல்லாம் உங்க ஊர் வியாபாரிங்களா?
எல்லாம் பக்கத்து ஊர் தான், பக்கத்து கடையை பக்கம்.
கடையம் கடையம் தென்காசி மாவட்ட வியாபாரி.
நாங்க ஆலங்குளம் ஏரியா. ஆமா ஆமா ஆமா, ரொம்ப நன்றி.
சரி, ரொம்ப நன்றி. அப்படி போ, உள்ள போ. வாங்க வாங்க வாங்க. அண்ணா எவ்வளவு ரேட்டு சொல்லலாமா விலை? ஆ, இந்த கண்ணுக்குட்டி.
ஏ- ஏழாயிரம் ரூபா சொன்னாங்க.
ஆ
ஆறாயிரம் ஐயாயிரத்துக்கு கேட்டேன்.
ஆ
ஐயாயிரத்துக்கு கேட்டேன். பழையபடிக்கு அஞ்சு இரநூறுன்னு முடிஞ்சு.
முடிஞ்சிட்டு. சரி, எத்தனை மாசம் கண்ணுக்குட்டியா இருக்கும் இது?
இது வந்து அஞ்சு மாசத்தை கண்ணூட்டி ஆறு மாசத்தை கண்ணூட்டியா இருக்கும்.
அஞ்சு ஆறு மாசம் கண்ணுக்குட்டி.
ம்.
என்ன காரணம் நினைச்சு கண்ணுக்குட்டி வாங்கிருக்கல? பெரிய மாடு அப்படி வாங்கலாம்ல?
பெரிய மாட்டை வந்து வாங்கினோம்னாச்சுன்னா அந்த மாட்டோட அமைப்பு வந்து க சாமானியமா அடப்படாது.
ஆ
இது கண்ணூட்டியா வாங்கின இளமையிலேயே வந்து வாங்கினோம்னாச்சுனாச்சுனாச்சுன்னா உங்களுக்கு அது என்ன இதுல வருது, என்ன சிட்டிசன்ல இருக்கு அப்படின்னு நம்ம அதை கணிக்க
ஓகே. அந்த பட்ஜெட் விலையும் குறவு,
விலை விலையும் குறவு. இந்த கண்ணூட்டியை வாங்கினோம்னாச்சுனாச்சுன்னா நம்ம கிட்ட வந்து கைப்பழவிட்டு அப்படின்னு சொல்லி சொன்னா ஆஹ் நம்ம என்ன இறை கொடுக்கமோ அது அதை சாப்பிட்டுக்கிடும். இப்போ மாடை வாங்கினோம்னாச்சுன்னா அவங்க வந்து என்ன இறை போட்டிருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. அதனால அந்த மாடு வந்து நம்ம கிட்ட வந்து இறை திங்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படும்.
கஷ்டப்படும்.
ஆமா, அதுக்கு புண்ணாக்கு தவிடு இந்த மாதிரி இது போட்டு நம்மளால காப்பாற்ற முடியாது. இது பச்சை புல்லு மேய்ஞ்சி காப்பாத்துறதுக்காண்டி வாங்கி
வெயிலுக்கு அப்படி இருக்கணும் நம்ம ஏரியா ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
வெயிலுக்கு வந்து தாங்கும். செவல கண்ணுட்டி வந்து வெயிலுக்கு வந்து தாங்கும்.
அப்படியா? வேற என்ன ஸ்பெஷல் இதுல உள்ளது? உங்க மனசுக்கு என்ன பிடிச்சி பிள்ளை கண்டுபிட்டி வந்திருக்குல்ல, இதை செலக்ட் பண்ணிருக்கியா?
இது இதே இது வந்து
இதுல தாய் எதுவும் பார்த்து வாங்குனீங்களா?
தாயெல்லாம் பார்க்கல.
பார்க்கலாம். சில தாய்களை பார்த்து வாங்குவாங்களா? தாய் இருபது லிட்டர் பால் பதினஞ்சு லிட்டரும்பாங்க.
அந்த இருபது லிட்டர் பால் வாங்குறதுக்கு நம்மளால அந்த அதை வந்து காப்பாற்ற முடியாது.
அப்படியா?
ஆமா, நாட்டு மாட்டு கண்ணுட்டி தான் வந்து இது வந்து கிராஸ்.
நாடு கிராஸா?
ஆமா, நாடு கிராஸ். இது வந்து என்னாச்சுன்னா ஒரு ஒரு நேரத்துக்கு ஒன்றரை லிட்டர் பால் அவ்வளவுதான் இருக்கும்.
அவ்வளவுதான் இருக்குமோ? ம், ஒன்றரை லிட்டர் பால்னா என்னத்தை சம்பாத்தியம் ஒன்றும் செய்ய முடியாதுல்ல.
அதெல்லாம் வந்து வீட்டுக்கு வீடு வீட்டுக்கு மட்டும்தான் இது.
பால் நல்லது, நாட்டு மாடு பால்.
வீட்டு யூஸுக்கு. எத்தனை மாடு வளர்க்கீங்க?
இந்த ஒரு கண்ணுட்டி தான் இப்போதைக்கு வாங்கிட்டு போறேன்.
சரி, எந்த ஊர் அண்ணாச்சி?
எல்லாம்
ஓகே, எந்த மாவட்டம் அது?
தூத்துக்குடி மாவட்டம்.
தூத்துக்குடி மாவட்டம். எப்படி இருக்கு மேலப்பாளையம் சந்தை?
ரொம்ப சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு. நிறைய மாடுகள் வந்திருக்க வெரைட்டி.
ஆமா, நிறைய மாடுகள் வந்து.
பார்த்துட்டாருன்ற
சரி, ரொம்ப நன்றி. அப்படியே பார்ப்போம். எல்லாம் கண்ணுட்டி கிடக்க ஏரியா, கண்ணுட்டி செக்ஷன்.
இது சைபருக்கு போட்டா
மாடு போகுது. மாடு ஒரு எவ்வளவு ஆனது விலை மட்டும் சொல்லுங்க. ஒரு மாடு ஒரு கண்ணு தெரியாதா? சரி, நல்ல பெரிய சைஸ் மாடு. வாங்க அப்படியே உள்ள போ. நல்ல மீச்சராடா, மீச்ச சோழி முடிஞ்ச.
கையில வச்சிருக்க வரேன்.
எருமை வாங்க வாங்க. அண்ணா விலை எப்படி அண்ணாச்சி? ரேட் மட்டும் இல்லை வாங்கி கட்டியாச்சு. முடிஞ்ச மாடுகள். மாடு ஒரு நல்ல மாடு. கிர்ரு கிராஸ் மாடு இருக்கா? மாடு இதா
சும்மா சொல்லி என்ன இருந்தாலும் முப்பதாயிரம் சொல்லிட்டான்,
ஆனா இப்படிங்க நீங்க சொல்லுங்க, பக்கத்துல இருந்து கேட்டு. விலை எவ்வளவு அண்ணாச்சி இது?
முப்பதாயிரம் சொல்லிட்டான்.
சரி, அவனுக்கு பையன்.
வணக்கம் அண்ணாச்சி.
ஆ வணக்கம்.
வணக்கம்
ஆ இது எவ்வளவு அண்ணாச்சி இந்த மாடு?
அண்ணாச்சி. இது நாட்டு மாடு.
கிராஸு.
நாட்டு மாடு கிராஸ் சிம்பிள் மீடியமா தானே இருக்குண்ணா?
ஆமா ஆமா, நெத்தி சுட்டி, நாலு கால் சிலம்பு, வெடிவால்.
அப்படியா?
ம், இது மதுரை மேலூர்ல உள்ளது.
எந்த ஊர்ல உள்ளது? ஓ, அங்கிருந்து வியாபாரத்துக்கு வந்திருக்கேண்ணா.
வியாபாரத்துக்கு நம்மளுக்கு இங்க லோக்கல் தான், நாங்க போய் வாங்கிட்டு வந்தாங்க.
எவ்வளவு சொல்றீங்க சொல்றவளா?
இது சென மாடு, இப்போ ஒரு ஏழு மாசம் செனை இருக்கும்.
அப்படியா?
ஆமா,
ஒரு மூணு கொண்டு போனோன்னு ஒரு ரெண்டு மாசத்துல
இவரு தம்பி தான் வாங்க போறாரு இப்பதான்.
கேட்டுட்டு இருக்காரா?
ஆமா, நான் முப்பதாயிரம் சொல்லுதான் இருபத்தஞ்சாயிரத்துக்கு கேட்டுக்கிட்டு இருக்காரு.
எந்த ஊர் உங்களுக்கு? எந்த ஊர் வியாபாரி?
நம்மளுக்கு இங்க லோக்கல் தான்.
லோக்கல் தானா?
ஆமா,
ம் சரி, இந்த மாட்டோட சிறப்புகள் சொல்லுங்க. அந்த மாட்டை.
மாட்டோட சிறப்பு, இந்த மாட்டு பால் குடிச்சா நல்லது. நாட்டு மாட்டுல கிராஸ் மாடு இல்லையா,
ஆ இது குணங்கள் எப்படி இருக்கும்? கொண்டு போனோன்னு பழகிருமா போல?
நல்ல பழம். ஒரு ஆள்கிட்ட மட்டும் பழம் நல்ல. யாரு நல்லா தண்ணி கிண்ணி வைக்காங்களோ பழங்கள்லாம் கொடுத்தா நல்லா பழகுது.
ஓகே. கொம்பு அமைப்புலாம் எப்படி இருக்குது?
கொம்புலாம் சூப்பர் டைப் இல்லையா?
ஜம்முன்னு இருக்குண்ணா.
ஆ,
ஆஹா. எத்தனை கொண்டு வந்து இன்னைக்கு
இன்னைக்கு ஆறு கொண்டு வந்தோம், மூணு இருக்கு, மூணு வித்தாச்சு.
இருக்கு? வியாபாரம் எப்படி அண்ணாச்சி இன்னைக்கு?
வியாபாரம் பரவாயில்ல.
பரவாயில்லை.
ஆமா, காலைங்க ரெண்டு ரெண்டு பல்லு, ரெவண்டு பல்லு.
காளைங்கன்னு எவ்வளவு சொல்றீங்க இது? ஆ
எழுபத்தஞ்சு ரூபா சொன்னேன், எழுபது ரூபான்னா கொடுத்துடலாம்.
எழுபது ரூபா.
ஆமா, காங்கேயம் உழவுக்கு.
என்ன ரகங்கள் இது? காங்கேயம். உழவுலாம் அடிச்சே தானே ஏற்கனவே பழக்கினது தான்.
ஆ, ஏற்கனவே பழக்கியாச்சு. ஆமா,
வயசு
ரெவண்டு பல்லு.
ஒரு ரெண்டு பல்லு.
ஆமா,
ரெண்டு ரெண்டு பல்லா ரெண்டு வருஷமா மூணு வருஷமா?
மூணு வருஷம்.
மூணு வருஷம். இது ஜோடி அமைப்பு ஒரே மாதிரி இருக்குண்ணே.
நல்லா இருக்கும்.
எப்படி கேக்குறாங்க இன்னைக்கு?
இன்னைக்கு ஒன்றும் கேள்வி இல்லை, கம்மியா தான் இருக்கு.
அப்படியா?
ஆமா,
காளமாடு விசேஷம் இல்லையா?
காளை மாடுலாம் கேட்டு உழவுக்கு யாரு இப்போ ஆளே வரது இல்லையே, எல்லாம் டிராக்டர் வச்சு உழவ ஆரம்பிச்சுட்டான்.
ம் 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 சரி, இந்த மாட்டோட வேற என்ன ஸ்பெஷல் என்னாச்சு?
இது உழவுக்கு வண்டிக்கு எதுக்கு தான் ஆகும்.
அதுக்கு தான் அவன பழகிருமா போனோன்னு ஒன்றும்
ஆமா, பழகணும். அதெல்லாம் யார்கிட்டனாலும் பழகிரும்.
ஒன்றும் பிரச்சனை இருக்காது. நாட்டு மாடுல ஆ
ஆமா, பிள்ளை மாதிரி வரும், பிள்ளை மாதிரி வந்துடும்.
சுழி கிளியெல்லாம் எப்படி இருக்கு?
அதெல்லாம் நான் ஒன்றும் சுழியில தப்புலாம் எதுவும் இல்லை.
தப்பு இல்லைண்ணா? சரி, ரொம்ப நன்றி அண்ணாச்சி.
ரைட் அண்ணாச்சி.
ஓகே. ஹோய் ஹோய் ஹோய்.
எதிரியா இருக்கான்ல.
இது Live.
நாகர்கோயில் எல்லாம் வாங்கிட்டு போறாங்க. அண்ணா, மாடு ஏதாவது வாங்கிருக்கீங்களா?
ஆமாண்ணா.
எந்த மாடு வாங்கிருக்கீங்க? ஒரு விலை மட்டும் சொல்லுங்க, என்ன இருந்துச்சு?
அண்ணா ஒரு மாட்டு இருக்கு பாருங்க, அந்த வெள்ளை இஞ்ச வேலையும்.
எந்த மாடு? இதுவா?
ஆமா, நாகர்கோவில்.
ஆ, எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
நாகர்கோவில்.
நாகர்கோயில் வாங்கலாம், மாடு பக்கத்துல வாங்கலாம்.
எஸ்.
எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
நாங்க அந்த கண்ணு குட்டியும் அந்த இந்த எருமை கண்ணு குட்டியும் அந்த பஸ் வாங்கிருக்கோம்.
அப்படியா?
ஆமா,
ஆ, நாகர்கோவில் எந்த ஊர் கரெக்டா?
நாகர்கோவில் இரணியல்.
இரணியல்.
ம்,
ஓகே. இந்த மாடும் எருமை கண்டுபிட்டியும்.
அந்த எருமை கண்ணு குட்டியும். ஆமா,
என்ன காரணம் நினைச்சு எருமை வாங்கியிருக்கீங்களா?
அது இது போட்டு தின்னுட்டு போட்டு மிச்சம் புல்லு அதுக்கு போட்டா போதும். அதுக்காக வாங்கி அக்கா கழிக்காது.
அப்படியா? அது கழிக்காத எருமை.
அதுக்காக இது நிறைய கழிச்சு தரலாம். புல்லு தின்ன முடியாத நேரம் கழிச்சு தரலாம். அந்த புல்ல உள்ள கழிவை போட்டா போதும், அது தின்னு அது வளர்ந்துரும். அதுக்காக வாங்கி.
சூப்பர் ஐடியானா?
ஆமா, வேற வழி கிடையாது, எல்லாம் தப்ப முடியாது. இப்படி பண்ணா மட்டும் தான் தப்ப முடியும்.
ஓஹோ, தீவன செலவு ஏதாவது ஒரு வழியில குறைக்கணும்.
ஆமா, தீவன செலவை குறைக்கணும். நம்ம வேலை பழுவையும் கொஞ்சம் குறைக்கணும். அதெல்லாம் ஒரு இடத்துல கட்டி போட்டா போதும், அதுக்கு பாட்டு கிடக்கும்.
ம்ஹும்.
இதை மாதிரி டெய்லி காலையும் வேலை மேய்ச்சிட்டு தெரியாண்டா, அதுக்காக தான்.
எத்தனை மாடு வளர்க்கீங்க
ஒரு மாடு கிடக்கு வீட்டுல.
வீட்டுல? ஒண்ணு கிடக்கு, இதோட சேர்த்து ரெண்டு.
ஆமா, ஒன்னு கடை, ரெண்டு ரெண்டு. ஆமா,
இட வசதி எப்படி இருக்கிறது உங்க ஏரியால? இட வசதி
நல்ல நிறைய மேய்ச்சல் இடம் நிறைய கிடக்கு. தேவை மேய்ச்சல்.
அப்படியா?
ஆமா, நிறைய இருக்கு.
மேய்ச்சல் இடம் இருக்குங்களா?
நிறைய
ஏன்னா வேலி போட்டுருவாங்களா அங்கங்க?
வேலி போட்டிருப்பாங்க, இருந்தாலும் ஒன்று ரெண்டு வலைகள் இருக்கு. நம்மளுக்கு போதும். நம்மகிட்ட கிடக்கிற மாட்டுக்கு அந்த மேய்ச்சல் எல்லாம் போதும்.
ம்ஹும். நீங்க வேற எதுல ஒர்க் பண்றீங்க?
நம்ம டிரைவர்.
டிரைவர்.
ஆமா, டாக்ஸி டிரைவர்.
ஓகே.
இது சைடு பிசினஸ் தான். மெயின் பிசினஸா இருந்தாலும் தப்ப முடியாது. இது சைடு பிசினஸ்.
இனி வருங்காலத்துல ஏதாவது ரெண்டு இது வேணுமா எல்லாருக்குமே?
கண்டிப்பா வேணும்.
வேணும். ஒரு
ரெண்டு தொழில் இல்லாம இனி உள்ள காரங்களை தப்பவே முடியாது. இது நம்ம காலைல குளிக்க போற நேரத்துல பராமரிச்சுக்கணும். ஏதாவது ஒரு தோப்பில் கொண்டு கட்டிடணும்.
ஓ,
சாயங்காலம் டீ குடிக்க வர நேரத்துல அவுத்து வீட்டுல கட்டிடணும். அவ்வளவுதான்.
அதான் இதுனா.
ஆமா,
இது எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது அண்ணாச்சி?
அது இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க. லாஸ்ட் இருபது ரூபாய் முடிஞ்சு.
பால் எவ்வளவு இருக்கும்?
பால் ஒரு அவங்க சொல்ற கணக்கு ரெண்டு மூணு லிட்டர் உள்ளதான் இருக்கும். நம்ம இருந்து வளர்த்து வந்தாதான் உண்டு.
ஓ, மாடு கொஞ்சம் மெலிவா இருந்த மாதிரி இருக்கா?
அவ்வளவுதான் இருக்கு. அதுக்கு மேல நம்பிக்கை. ஆமா, அது நம்ம இறைக்கு வந்துடும். நம்ம புல்லுக்கு வந்துடும். சாப்பாடு வந்துடும் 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 கட்டாயம்.
உங்க ஊர் சாப்பாட்டுக்கு வந்துருவோண்ணே. எருமை கண்ணுட்டி எவ்வளவு?
அது பன்ன பன்னெண்டாயிரம் ரூபாய்.
காளைங்கண்ணா
ஆமா, பன்னெண்டாயிரம் ரூபாய்.
பன்னெண்டாயிரம் ரூபானா எப்படி விலை எப்படி இருக்கு உங்களுக்கு?
பரவாயில்ல, நல்ல விலை தான். குறவு தான், கூடுதல் நிலம் சொல்ல முடியாது.
பரவாயில்ல, இவ்வளவுதான். இதை எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன பிளான் ஐடியா?
இது ஒரு வருஷம் வளர்ப்போம்.
ஆ
ஒரு வருஷம் வளர்ப்போம். கூடுதல் போட்டு இதில் மேய்ச்ச எல்லாம் மாட்டோம். ஒரே இடத்துல போட்டு வளர்க்கே தான்.
ஆ
குறையாம ஒரு வ- வளர்ப்பு கூலி கிடைக்கும். வளர்ப்பு கூலி கிடைக்காம போகாது.
ஒரு மாசம் ஆயிரம் ரூபாய் கிடைக்குமா? இல்ல வாய்ப்பு இருக்கா?
கிடைக்கும், குறையாம கிடைக்கும்.
கண்டிப்பா கிடைக்கும்.
கண்டிப்பா அந்த எருமையில கிடைக்கும். இதுல பசுல கிடைக்கும் என்னன்னு தெரியாது, அதுல கிடைக்கும்.
பசுனா பால் எவ்வளவு ஆனாச்சு உங்க ஊர்ல? ஒரு லிட்டர் பால் இப்போ ஐம்பது ரூபாய்.
அம் ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா. ஆமா,
ஐம்பது ரூபான்னு எப்படி பரவாயில்லையா? இல்லாட்டா அறுபது ரூபா வரணுமா?
ஐயா, பால் இப்போ உள்ள பிராயத்து எண்பது ரூபா விற்கணும் ஒரு லிட்டர் பால். எனக்கு பிராயத்துக்கு கணிப்பு எல்லாம் ஐம்பது ரூபாயும் வேஸ்ட்டு. ஒரு கிலோ மிச்சர் குறைஞ்ச மிச்சர் முப்பத்தஞ்சு ரூபா விற்குது.
ஆ
குறைஞ்ச ஒரு லிட்டர் ஒரு கிலோ மிச்சர்.
மிச்சர் புண்ணாக்குண்ணே.
ஆஹ் மிச்சர் குறைஞ்சதே முப்பத்தஞ்சு ரூபாய் விற்குது. அதுல ஒரு லிட்டர் பால் அஞ்சு ஐம்பது ரூபாய் கிடைச்சா என்ன பிரயோஜனம்? எழுபது ரூபாய் எண்பது ரூபாய் விற்கணும்.
ஓ, தவிட்டு விலை ஏறுது, தவிடு வீடு புண்ணாக்கெல்லாம் ஏறுது.
எல்லாம் எல்லாம் கூடுதல், கண்டிப்பா ஏற மாட்டேங்குது.
ஆனா அதுக்கு தவிர பால் ஏற மாட்டேங்குது.
அதனால அதெல்லாம் ஒரு எழுபது ரூபா எண்பது ரூபாய் விற்கணும். ஆனா போற போக்கு வந்துடும். இப்ப மக்கள் கொஞ்சம் பால் பாக்கெட் பாலை தவிர்த்து இதை விரும்பி வாங்க ஆரம்பிச்சுட்டாங்க ஆரம்பிச்சுட்டாங்க ஆரம்பிச்சுட்டாங்க.
இப்போ குடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
அதனால இனி வந்துடும், வராம எல்லாம் போகாது. இன்னொன்னு
அது ஒரு ஒரு நாட்டு மாடு வச்சுக்கலாம் உங்க வீட்டுக்கு. இந்த நாட்டு மாட்டு பால் குடிச்சா சுகர் வர மாட்டேங்குது, ப்ரெஷர், நிறைய நோய்கள்லாம் வர மாட்டேங்குன்னு நிறைய பேர் சொல்றாங்க.
வச்சிருக்கலாம் கண்டிப்பா. உண்மைதான். நாங்க ஒரு மாடு வச்சிருக்கோம், கிரு கிராஸ் வச்சிருக்கோம். அது நாங்க எங்க அவசியத்துக்கு மட்டும் வச்சிருக்கோம், வெளியே கொடுக்க தகையாது பால்.
ஆஹ் ஒரு நல்ல நாட்டு மாட்டை வச்சு அது எப்படி இருக்கு அந்த மாட்டு பால் குடிக்கிறதுல ஏதாவது சூப்பர்
ஆஹ் எங்க அவசியத்துக்கு மட்டும் வச்சிருக்கோம். சூப்பரா இருக்கும். மா பாலும் கட்டியா இருக்கும். அது ஒரு தனி ருசி தான். அதை நம்ம குடிக்கும் போது ஒரு திருப்தி வரும். இதை குடிக்கும் போது ஜெர்சி கிராஸ்ன்னு சொல்லும் போது ஒரு சின்ன ஒரு வெறுப்பு வரும்.
மனசளவுல ஒரு இது
அதை குடிக்கும்போது திருப்தியா குடிப்போம், ஒரு சந்தோஷமா இருக்கும்.
ஆஹ் இல்ல நான்
அந்த பாலெல்லாம் எண்பது ரூபா நூறு ரூபா விற்கணும் தற்சமயத்துக்கு. கிரு கிராஸ் எல்லாம் கிர்ரெல்லாம் நூறு ரூபா விற்கணும்.
நூறு ரூபாய்க்கு வாங்க மாட்டாங்களா உங்க ஊர்ல? சில சிட்டில வாங்குறாங்களா?
சிட்டியில வாங்குறாங்க, கிராமத்துல வாங்க மாட்டாங்க. அதுல அவ்வளவு ரூபாய் வாங்க முடியாது. அவங்க இதுவே நிறைய பேர் பாக்கெட் பால் கட்டியா இருக்குன்னு சொல்லிட்டு பாக்கெட் பால் வாங்கிட்டு போயிருக்காங்க. இப்பதான் கொஞ்சம் மாறி மாறி வராங்க பசும்பாலுக்கு.
ஆமா, அது நோய் தானே, இருக்க நோய்களை கூட்ட தான் செய்யும்.
ஆஹ் ஊட்டதான் செய்யும். இப்பதான் ஒண்ணு ரெண்டு பேர் உணர்ந்து வராங்க. அவங்க உணர்ந்து பாட்டுக்காரங்க வரும்போது ம- வளர்க்குற ஆளும் தானா மாறுவாங்க.
கண்டிப்பா அறுபது ரூபா ஒரு லிட்டர் சாதாரணமா விற்கலாம்.
மாற்றமா இருக்கு.
காய் கால் லிட்டர் பதினஞ்சு ரூபா. பாக்கெட் பால் தான் கால் லிட்டருக்கு முதல்ல பதினஞ்சு ரூபா வந்துருதா?
பதினஞ்சு வருது. ஆமா,
அதுல எல்லா கொழுப்பு கிழுப்பு எல்லாத்தையும் எடுத்துருந்தாங்க.
எடுத்துட்டு போக வரம் கோதல் வரம் சக்கை, அது நம்மளுக்கு நோய் வருத்தக்கூடியதெல்லாம்.
எடுத்துட்டா சக்கை தான் இருக்கு.
இப்பதான் கொஞ்சம் பசுமாட்டு பாலுக்கு விரும்பி வராங்க. ஆனா நாட்டு மாட்டு பாலுக்கு மக்களா விரும்பி வரணும். வந்தாதான் குறைக்கும் கண்டிப்பா.
வந்து நோய்களை குறைக்கணும். ஆஸ்பத்திரி செலவு குறைஞ்சிருங்களா? ஆஹ்
இப்போ ஒரு லிட்டர் பால் நூறு ரூபா கொடுத்து வாங்குறதுக்கு மடிக்கிறாங்க. ஹாஸ்பிட்டல்ல ஒரு ட்ரிப்பு போகும்போது ஏழாயிரம் எட்டாயிரம் பில்லு கொடுக்குறாங்க. அதை யோசிக்க மாட்டேங்க இல்ல. அது இந்த நூறு ரூபா கொடுத்து பசும்பால் கிரு நாட்டு மாடு வாங்கி குடிச்சாங்கன்னா அந்த ஆஸ்பத்திரி கொண்டு கொடுக்கக்கூடிய ரூபா வந்து அப்படியே குறையும்.
கண்டிப்பா.
ஆஹ் அப்படி
இல்ல நாட்டு மாடு நிறைய பண்ணைகளை சொல்றாங்க, அவங்களுக்கு சுகர் இல்ல, பிரஷர் இல்ல, நோய் இல்ல.
கண்டிப்பா. அத வெளிய விற்பனை பண்ண முடியாதனாலதான் அவங்க யாருமே மாட்டு பாட்டுக்கு வளர்க்கக்கூடிய ஆள் வந்து இறங்க மாட்டேங்கிறாங்க. அதை விற்பனை பண்ணக்கூடிய ஒரு இது வந்துச்சுன்னா நூறு ரூபா ஒரு லிட்டர் பால் வாங்கினா எல்லாரும் இறங்குவாங்க. இதை வளர்க்கறதுக்கு பதில் நாட்டு மாடு வளர்ப்பாங்க.
இனி வருங்காலத்துல வாய்ப்பு இருக்குங்களா?
வாய்ப்பு கட்டாயம் வரணும்.
இருக்கு.
வந்தாதான் மக்கள் தப்பிக்கிடுவாங்க. இல்லைன்னா எல்லாரும் வீட்டுல இருக்கிற டைமோட ஹாஸ்பிட்டல் இருக்கிற டைம் தான் கூடுதலா இருக்கும். ஆஹ் பாலை வாங்கி குடிச்சாங்கன்னா அதான் உண்மை. நம்ம பின்ன விற்க நம்ம விற்காம முடியாது, வித்துதான் ஆகணும். ஆனா நாட்டு மாட்டு பால் மக்களா இறங்குனாங்கன்னா வருங்கால நோய் இல்லாம இருக்கும்.
இப்ப வருது ஈரோடு அந்த பக்கத்துல சொல்றாங்க நிறைய நல்ல சேல்ஸ் ஆகுது, நல்லா இது இருக்கு, மக்கள் விரும்புதாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
வீட்டு தேவைக்கு கண்டிப்பா ஒண்ணு ஒண்ணு வச்சிருக்காங்க.
நான் அதான் நாங்களே எங்க தேவை ஒரு மாடை வீடு வச்சிருக்கோம். வெளியே விற்கிறது தானே இந்த பாலை விற்கிறோம். அந்த பாலை விற்க முடியாதனால தான் இந்த பாலை விற்கிறோம். ஆனா அந்த பாலை எங்க வீட்டு தேவை தான் வச்சிருக்கோம். எங்க சொந்தக்காரங்களுக்கு எல்லாம் தேவைப்பட்ட எல்லாம் உண்மையை சொல்லி அந்த பாலை தான் விற்போம். இதை விற்க மாட்டோம், அதான் விற்போம். இது தவிர்க்க முடியாத காரணங்களால வேற வெளியாளுக்கு கொடுக்குது.
சரி சரி சரி.
ரொம்ப நன்றி. இதெல்லாம் உங்க ஊரு தான் போகுதுற?
சரி, அது தெரில. நாங்க எல்லாரும் மூணு மாடு வாங்கி போட்டிருக்கோம், அவ்வளவுதான்.
அப்படியே வேற எது வாங்கியிருக்கீங்க அண்ணாச்சி?
ஆனா ஒரு செவல கடை பாருங்க, அந்த அத்தத்துல கடையில
எது இதா?
இந்த பக்கம் இந்த பக்கம்.
ஓ, இந்த அத்தை அந்த ஓரம்.
ஆமா, வாங்க.
இது எவ்வளவு அண்ணாச்சி விலை?
இது இருபத்தி நாலு நாலு.
இருபத்தி நாலு.
ஆமா, இளம் மாடு.
வயசு ஈத்துலாம்
ஈத்தெல்லாம் ரெண்டாவது ஈத்து இருக்கும், அவ்வளவுதான்.
ரெண்டாயிரத்து. பால் எவ்வளவு இருக்கும்? மடி கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருக்கு.
பால் ஒரு ஆறு லிட்டர் இருக்கணும் கணிச்சிருக்கோம். ஆனா அது ஊருக்கு போனா தெரியும்.
கெட்டு பால் போட்டிருப்பாங்களோ?
ஆ, கண்டிப்பா போட்டிருப்பாங்க.
கெட்டு பால் எதுவும் போட்டிருப்பாங்களோ?
ஒரு நாள் கட்டியிருப்பாங்க.
அப்படியா?
ஒரு நாள் ஒரு நாள் ரெண்டு நாள் கட்டியிருப்பாங்க.
கெட்டு பால்லாம் நம்ம என்ன செய்யணும்? அதோட பக்குவம் போ இப்பவுமே கறந்து விட்டுறணுமா? வீட்டுல போய் கறக்கணுமா?
இப்போ போன உடனே கறந்து விட்டுற வேண்டியதான். நீ இவ்வளவு நேரம் தாக்கு பிடிச்சது ஒன்றும் செய்யாது. நீ வீட்டுல போனோன்னா கறந்துட வேண்டியதான். வீட்டுல போனோன்னா ஆமா, சில காய்ச்சல் வந்துடும் பயந்து, அது சிலவங்க மூணு நாள் நாலு நாள் கட்டி விட்டுருப்பாங்க.
ஆஹ் சிலர் இங்கேயே கறந்து விட்டுருந்தாங்களா, காய்ச்சல் வந்துரும் அப்படி இப்படிங்க.
அது காய்ச்சல் வந்துடும் பயந்து கட்டி விடுவாங்க. இது அந்த அளவு ஒன்றும் கட்டையில. இது வீட்டுல போய் கறந்து கறந்தா போதும்.
ம். இது என்ன ரகம் அண்ணாச்சி? செவலையா இருக்க ஜெர்சி கூட சேர்ந்ததுதானா?
இது ஆமா, அதே தான். பியூர் ஜெர்சின்னு சொல்ல முடியாது. அதுல உள்ள கிராஸ்ல எல்லாம் வாரது, கிராஸ் வாரது.
இது இது யாருக்கு? அண்ணாச்சிக்கா?
ஆமா, மாமாவுக்கு.
மாமாவுக்குன்னு?
ஆமா ஆமா,
சரி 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 சரி. அவங்க எத்தனை மாடு வளர்க்காங்க?
அவங்க வீட்டுல மூணு மாடு வளர்க்காங்க.
மூணு மாடு வளர்க்காங்க. மாடு வளர்ப்பு லாபம் தானா? இளைஞர்கள் இதை செய்யலாமா?
இளைஞருக்கு செய்தா வீடு சிக்கலாகி போகும். வயசானவங்களுக்கு கொள்ளலாம். வயசானவங்களும் இளைஞர்கள் வேற வேலை செய்துகிட்டு சைடுல அவங்க குளிக்க போற நேரமும் சும்மா இருக்கிற நேரமும் மாடை கவனிக்கிற மாதிரி இருந்தா ரெண்டு மாடு வளர்க்கலாம். அல்ல முழு நேரமா செய்தா தப்பவே முடியாது. இப்போ உள்ள விலைவாசி தப்ப முடியாது. எங்க போனாலும் ஒரு கையாளுக்கு நூறு ஆயிரம் ரூபாய் சம்பளம் இருக்கு. அந்த ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். ஆயிரம் ரூபாய் சம்பளம் இருக்கு. ஆயிரம் ரூபாய் முக்கியமா? இங்க இருநூறு ரூபாய் பால் கிடைக்கிறது முக்கியமா? ஆயிரம் ரூபாய் வேலை தான் முக்கியம். அந்த வேலைக்கு போயிட்டு வந்து காலையில சாயங்காலம் சும்மா இருக்கிற நேரத்துல ரோட்ல போய் இருந்து வெட்டி கதை விடுவாங்க இல்ல, அந்த டைம்ல ரெண்டு மாடு வளர்க்கலாம், பிரயோஜனப்படும். வீட்டுக்கு பாலும் கிடைக்கும். அது ஒரு தொழிலா போயிட்டு இருக்கும், லாபகரமா போயிட்டு இருக்கும். அல்லாம முழு நேரமா அதை வளர்த்தா முடியாது.
இப்ப எவ்வளவு இருந்தாலும் செலவாயிருது அண்ணாச்சி, பாத்தீங்களா?
கண்டிப்பா எவ்வளவு இருந்தாலும் தெரியாது.
ஆஹ்
அது சைடு பிசினஸ் தான். வயசானவங்களுக்கு கொள்ளலாம். இப்போ வேற வேலைக்கு போக முடியாது, அவங்க ஓகே ஒரு நாலு மாடு வளர்க்கலாம், ஒன்றும் செய்யாது. அல்லாம இளைஞர்கள் எல்லாம் வளர்த்தா தப்ப முடியாது.
முடியாது.
ஆஹ் இப்ப இல்ல நாம்
இல்ல பெரிய அளவுல பண்ண மாதிரி பண்றாங்களா சிலரு?
பண்றாங்க. அதுக்கு தாங்க நம்ம அப்பா காலத்துல நல்லா இருந்திருக்கணும். அவங்க கொஞ்சம் சம்பாதிச்சு வச்சிருக்கணும். முதல்ல ஒரு கிரியேட் பண்ணி சீன் கிரியேட் பண்ணி ரெண்டு வருஷம் வளர்ப்பாங்க, மூணு வருஷம் காணாது. அதான் உண்மை.
ஓ
அல்லாம புதுசா உருவாக்கி கொண்டு வரணுமா எல்லாம் அதெல்லாம் பாடு நடக்காத கதை. அது லாபகரத்துல ஒண்ணும் போகாது.
இல்ல சிலர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரத்துக்குள்ள சம்பளத்துக்கு அங்கங்க வேலைக்கு போறாங்களா, அதை விட இதுல நாங்க கூடுதலா சம்பாதிப்போம் அப்படிங்காங்க.
ஆமா, இல்ல அது இருபதாயிரம் சம்பளத்துக்கு வேலைக்கு போனாலும் ஒரு மன நிம்மதி இருக்கும், பிளஸ் ரெஸ்ட் இருக்கும். இது உங்களுக்கு ரெண்டு மாடு வளர்த்தாங்கன்னா ரெண்டு ஆளுக்கு வேலை செய்யணும். அதுக்கு செய்யக்குள்ள திறமை இருக்கணும். அல்லாம ஆமா, நான் வேர்க்காம நடக்கக்கூடிய ஆளு போய் நான் மாடு வளர்க்கலாம்னு முடியாத கதை.
மாடு கொஞ்சம் வேலை கூடுதல்.
நான் ஒரு ஆளா இருந்துட்டு ரெண்டு ஆளு வேலை செய்யக்க நான் தயாரா இருந்தா ஓகே இறங்கலாம். எல்லாம் கண்டிப்பா வேணும்.
அப்போ வீட்டோட சப்போர்ட் எல்லாம் வேணும்.
வீட்டுல உள்ள அம்மா அம்மா ஒய்ஃப் சப்போர்ட் கண்டிப்பா வேணும்.
ஒரு ஆள் ஒண்ணுமே செய்ய முடியாது.
எங்க வீட்டுல அம்மா சப்போர்ட்டோட தான் போயிட்டு இருக்கு. அம்மா இல்லைன்னா என்னால முடியாது. அம்மா இல்லைன்னா இங்க வளர்க்க முடியாது. ஒரு லேடிஸ் சப்போர்ட் கண்டிப்பா வீட்டுல வேணும்.
சரி சரி, உங்க அம்மா காலத்து வரைக்கும் கண்டிப்பா வளர்ப்பீங்க.
கண்டிப்பா வளர்ப்பேன். அதுக்கப்புறம் கேரண்டி இல்லை.
சரி, ரொம்ப நன்றி.
ஓகே.
ஃபுல்லா லைவ் தமிழ் விவசாயி.
ஆ, என்ன இது என்ன?
என்னங்க ஒரு நிமிஷம் பிடிங்க. இதுலயும் ஒரு.